அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். காலையில் எந்திரிச்ச உடனே டீ சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்போம். நீங்கள் இலங்கையெல்லாம் போனீங்கன்னா தண்ணி சாப்பிட்டு போங்களேன் அப்படின்னு சொன்னால் கூட தேயிலை தோட்டம் உள்ள பகுதிகளில் தண்ணி சாப்பிட்டு போங்கன்னு சொன்னால் அது டீயை தான் குறிக்கும். எந்நேரமுமே டீ வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கும். வர டீ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பிளாக் டீ, அது கொடுக்குற பழக்கம் உண்டு. டீயை பற்றி என்ன சொல்கிறாங்க, இந்த க்ரீன் டீ அப்படின்னு குடிக்கிறது நம்முடைய உடல் அதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அதாவது உடம்பை என்றைக்கும் முதுமையடையாதபடி பாதுகாக்கக்கூடிய தன்மை அதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜென் புத்த துறவிகள் வந்து தேநீரை வந்து ஒரு புனிதமானதாகவே கருதுகிறாங்க. ஏன்னா நமக்கு ஒரு விழிப்புணர்வு அதை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி அதை பற்றி நிறைய கதைகள்லாம் இருக்குது. அதாவது போதி தர்மர் தன்னுடைய இமை அந்த முடியை எடுத்து தூக்கி போட்டார், அதுதான் தேயிலையாக விளைஞ்ச கற்பனை கதை தான் அதெல்லாம். அதாவது விழிப்பை தருவது தேநீர், விழிப்பை தருவது புத்தருடைய நோக்கம். உடல் விழிப்பு, மன விழிப்பு, அதுலேருந்து உயிர் விழிப்பு அப்படின்லாம் போகுது. இருக்கட்டும் ஒரு பக்கம். என்ன கணக்கு சொல்கிறாங்க, இந்தியாவில் 83% மக்கள் வந்து தேநீர் குடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், ஒரு புள்ளி விவரம். இதை நான் எதில் படித்தேன் அப்படின்னு கேட்டால், நல்ல எழுத்தாளர் நம்முடைய எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் தேடி தேடி எழுதுவதில் அவர் ஒரு மிகப்பெரிய இந்த நூற்றாண்டினுடைய கொடை. அவருடைய உணவு யுத்தம் அப்படிங்கிற ஒரு புத்தகம், அதில் ரொம்ப அழகாக தேயிலையை பற்றி பல செய்திகளை அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். நான் அதை எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், நாம் அடிக்கடி டீ சாப்பிட்றோம். ஒரு அலுவலகங்கள்லாம் போய் பார்த்தா ஒரு நாளைக்கு 4 டீ 5 டீ குடிக்கிறவங்க எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. சில பேர் ஒரு கொள்கை வச்சுருப்பாங்க, என்ன ஓசியான டீ அப்படின்னா எப்போ வேணாலும் குடிக்கலாம் அப்படின்னு. நான் அவங்கள சும்மா ஒரு உரிமைக்காக கேலி பண்ணுறேன். இதை பாருங்களேன், 83% பேர் டீ குடிக்கிறாங்களே ஒழிய அதில் 90% பேர் மோசமான, கலப்படமான, குடிக்கக்கூடாத விஷயங்கள் கலந்திருக்கிற தேயிலை குடிக்கிறாங்க. இது இப்போ எப்படி இருக்கும் நமக்கு மனசு? யாராவது இனிமேல் டீ சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டால் நல்லா இருக்குமா? இந்த இலங்கையில் என்ன பண்ணுவாங்க, டீ கொடுத்துட்டு அதில் கலர் கம்மியாக இருந்தால் சாயம் சேர்க்கணுமா அப்படிம்பாங்க. சாயம் போதும், சாயம். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த தேயிலை தூள்லேயே வர்ணத்தை சேர்க்குறாங்க, நிறத்தை சேர்க்குறாங்க, கலர் அதில் இயல்பாக இல்லை. அதுலேருந்து அது காய்ந்து வரக்கூடிய அந்த ப்ரௌன், அந்த நிறத்திலேருந்து வரக்கூடிய தேயிலை அப்படிங்கிறது இல்லை, கலர் சேர்க்குறாங்க. அது முதல்ல மிகப்பெரிய பாவம்.
தேயிலையை வந்து அதில் நிறம் சேர்த்து குடிக்கிறது அப்படிங்கிறது பாவத்தில் பெரிய பாவம். இது முதல் கலப்படம். சரி, கலப்பட தேயிலை அப்படின்னா நாம் என்ன பண்ணுறோம்? டீ எப்போ பெருவாரியாக சாப்பிடுவோம்னா, அப்பா தலைவலிக்குதுப்பா, ஒரு டீ சாப்பிட்டா பரவாயில்ல. எஸ் ராமகிருஷ்ணன் எழுதுறாரு, நீங்கள் தலைவலிக்கு டீ குடிக்க போய் வயிற்று வலியை அல்லவா வாங்கி கொண்டு வருகிறீர்கள். ஆஹா, தலைவலிக்குதுன்னு டீயை குடித்து அது உள்ளே போன உடனே வயிற்று வலி நமக்கு வந்து சேருதே. ஏன் வயிற்று வலி வந்து சேருது? இப்போ டீயில் வந்து பால், சர்க்கரை, டிகாக்ஷன், டீயினுடைய அந்த கொதிக்க வச்ச தண்ணீர், இதை கலந்து சாப்பிட்றோன்னு தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். டீயில் என்னென்ன கலந்துருக்கு அப்படின்னு அவர் ஒரு பட்டியல் போடுறார். என்ன? இலவம் பஞ்சு காயை அரைத்து கலப்பது, எப்பா முந்திரி கொட்டை தோலை பொடியாக்கி சேர்ப்பது, அப்புறம் மஞ்சனத்தி இலை, குதிரை சாணம், மரத்தூள், தேங்காய் நார் ஆகியவற்றை அரைத்து கலப்பது. அடப்பாவீங்களா, என்னென்ன பொருளை டீயில் கலந்து சேர்த்து கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு பட்டியல். இவையெல்லாம் விதவிதமாக கலப்படம் செய்கிறார்கள். நான் இன்னொரு இடத்துல படித்த சொல்லட்டுமா? இந்த முட்டைக்கோசெல்லாம் மேலே இருக்கிற தோல் இருக்கு இல்லையா, அதை வெட்டி தனியாக தூக்கி எறிஞ்சிருவாங்க. அவைகளை காய வச்சு அதை அரைச்சி டீ தூளில் சேர்க்கிறது அப்படிங்கிறது ஒரு சில இடங்களில் நடக்குது அப்படின்னு ஒரு குறிப்பு. நான் வந்து இது வேறு ஒரு இடத்துல கேள்விப்பட்ட ஒரு தகவல். இதை எதுக்காக சொல்கிறேன், இந்த மாதிரி விதவிதமான பொருள்களை எல்லாம் கலப்படம் செய்து நீங்கள் ஒரு நாளைக்கு 3 டீ, 4 டீ, 5 டீ குடிக்கிறேன் அப்படின்னு குடிச்சிங்கன்னா என்னாகும்? குடல், கல்லீரல் இதெல்லாம் பாதிப்படைந்து குடல் புண் முதல்ல உண்டாகும். அப்புறம் அல்சர், மூட்டு வலி, கிட்னி பாதிப்பு. ஏன்னா இதை எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்ணி வெளியே தள்ள வேண்டிய வேலை சுத்திகரிப்பு தொழிற்சாலை யாரோடது? கிட்னியோட வேலை. நாளடைவில் புற்றுநோய் கூட ஏற்படலாம். எவ்வளவு பயங்கரமான விஷயம் இந்த டீ அப்படிங்கிறதுல. விழிப்புக்கு அடையாளமாக கொண்டாடப்பட்ட ஜென், அதில் கொண்டாடப்பட்ட தேநீர் ஒரு மனிதன் நோய்வாய்ப்படுவதற்குனா மனிதனுடைய மனம் எவ்வளவு கரப்டாகி போச்சு பாருங்க. வாரியார் சாமி சொல்வார், எப்போ கடையில் என்ன படம் வேணாலும் மாட்டு, சாமி படம், இந்துவா கிறிஸ்துவனா முஸ்லீமா, உன் சாமி படம், கலர் படம், கலர் படம் எது வேணால் மாட்டு, கலப்படம் வேண்டாம் அப்படிம்பார். கலப்படமான உணவு வேண்டாம், கலர் படம் என்ன வேணால் மாட்டிக்கோ அப்படின்னு. இந்த நாட்டு சட்டம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கலப்படம் செய்தால் ஆயுள் தண்டனை கொடுக்கலாம் என்று இருக்கிறது.
ஆனால் இதை நடைமுறைப்படுத்துவதில் பெரிய கஷ்டம். நம்ம எங்கே வேணாலும் டீ குடிக்கிறோம், என்ன மாதிரியான கடையில் வேணும், அதுக்காக 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போயிட்டா அங்கே 100% கரெக்டாக இருக்கும் அப்படின்ற அர்த்தத்தில் நான் ஒன்றும் சொல்லலை. மனிதர்கள் எங்கெல்லாம் ஊழல்வாதிகளாக இருக்கிறார்களோ, பேராசை பிடித்தவர்களாக இருக்கிறார்களோ, தரம் பற்றிய கவலையற்றவர்களாக இருக்கிறார்களோ, பிறருக்கு அநீதி இழைப்பதை பற்றி வெட்கமற்றவர்களாக இருக்கிறார்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவு என்னாகிறது, உணவு மோசமானதாக மாறுது. இவருடைய அந்த உணவு யுத்தம்ங்கிற புத்தகமே ரொம்ப ஆழமான புத்தகம். நாம் இது வரைக்கும் கேள்விப்படாத பல செய்திகளை புரிஞ்சுக்கிறோம். இப்போ ஆசியா முழுக்க சீனா, இந்தோனேஷியா, இந்தியா இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் சட்டுன்னு ஒரு மாலை நேரத்து ஒரு சிற்றுண்டி அல்லது உடனே ஒரு உணவு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நூடுல்ஸ் பயன்படுத்துவது அப்படின்னு ஒரு பழக்கம் வச்சுருக்கிறோம். நீங்கள் மலேசியாவிலெல்லாம் அதுக்கு பெரிய மார்க்கெட்டு, சாதாரணமான மார்க்கெட் இல்லை, பயங்கரமான மார்க்கெட் இருக்குது. அதை பற்றி ஒரு குறிப்பு எழுதுகிறார் பாருங்க. 100 கிராம் நூடுல்ஸில் 130 முதல் 600 மில்லி கிராம் வரை அனுமதிக்கப்பட்ட சோடியம், அதாவது சோடியம் உப்பு, அதுதான் அளவு, 130 முதல் 600 மில்லி வரை இருக்கலாம் அப்படின்னு. ஆனால் இந்தியா போன்ற நாடுகளில் விற்கப்படும் பல்வேறு நிறுவனங்களுடைய அந்த நூடுல்ஸ் அதில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் 821 மில்லிகிராம் முதல் 1943 மில்லிகிராம் வரை சோடியம் இருக்கிறது. ஏன்னா நமக்கு சுள்ளுன்னு இருக்கணும் நாக்கில், அதனால் நம்ம கூடுதலாக அதை சேர்த்துக்கிறோம். இதனுடைய விளைவு உயர் இரத்த அழுத்தம், உடல் பருமன், கிட்னி பாதிப்பு, இது போன்ற பல சிக்கல்களுக்கு குழந்தைகள் ஆளிட நேரிடும். நம்ம என்ன சொல்கிறோம், 2 நிமிஷத்தில் சமாளித்து கொடுத்துடலாம், சமைச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட போகிறோம். சார், வயிற்றுக்கு எந்த வகையிலையும் கெடுதல் செய்யாமல் ஆவியில் வேகும் அப்படிங்கிறது இடியாப்பம். அதை நாம் என்ன பண்ணிட்டோம், சர்வசாதாரணமாக மறுத்துட்டோம். அரிசி மாவு அதை எடுத்து புழிஞ்சு ஆவியில் வேக வச்சோம்னா அழகான இடியாப்பம் ரெடியாக இருக்கும் அப்படின்னா, ரெடியாப்பம் அப்படின்னா நமக்கு அதெல்லாம் பிடிக்கல. அதில் எதோ கெமிக்கல், எதோ ஸ்மெல்லு, எதோ ஒரு மசாலா சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு வெறியில் எவ்வளவு கெடுதலான விஷயத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் தொலைக்காட்சி வழியாக ஒரு நாளில் 230 உணவு விளம்பரங்கள் காட்டப்படுகின்றன. எவ்வளவு? 230க்கு குறையாத உணவு விளம்பரங்கள் குழந்தை மனசில் போய் அப்படியே பேயா பிடிக்கிறதுக்கு வசதியாக காட்டப்படுகிறது. ஒரு மனுஷனுக்கு வேண்டிய விட்டமின், உப்பு, கொழுப்பு இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் நடைமுறையில் அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னால் பெரிதாக யாரும் கவலைப்படுவதே இல்லை அப்படின்னு இந்த உணவில் இருக்கிற சிக்கல்களை பற்றி அவர் எழுதியிருக்கிறார். இன்னொரு குறிப்பு, அமெரிக்கா எவ்வளவு வன்முறையான ஒரு நாடு அப்படிங்கிறத பற்றி ஒரு குறிப்பு சொல்கிறார் அவருடைய உணவு யுத்தம் புத்தகத்தில். எப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழைப்பழம் அவர்களுக்கு மிக விருப்பமான உணவு. அதை நானே பார்த்துருக்குறேன். எந்த உணவுக்கு பிறகும் வாழைப்பழம் சாப்பிட்ற பழக்கம் அவங்கக்கிட்ட இருக்குது. காலையில் வாழைப்பழம் சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. அந்த வாழைப்பழம் எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, கம்பெனியில் தயாரித்து மோல்டு பண்ண மாதிரி நீட்டாக இருக்கணும் பார்க்குறதுக்கு. அதுக்காக அது பச்சையாக இருக்கும்போதே வெட்டி கழுவி அதை ப்ராசஸ் பண்ணி அதில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி அதை ரொம்ப நீட்டாக தயாரிப்பாக்கி அமெரிக்கா முழுக்க வெளியில் கொண்டு வராங்க. ஆனால் இந்த வாழைப்பழத்தை உற்பத்தி பண்ணுற நாடுகள் அவங்க எவ்வளவு நசுக்கியிருக்காங்க அப்படிங்கிறது படித்து பார்த்தா மனசில் வேதனையாக இருக்குது. மீண்டு வருமா வாழைப்பழ தேசம் அப்படின்ற ஒரு வரலாற்று தொடரில் ஹொன்ராசில் எப்படி அமெரிக்கா வாழைப்பழ தோட்டங்களை கைப்பற்றியது, எங்கே வாழைப்பழம் விளையுமோ அந்த இடத்த போய் நிலத்தை வளைச்சி போட வேண்டியது, அந்த நாட்டு அரசு ஆளுகிறவர்களுக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டியது, அதை தன்னுடைய நாட்டுக்கு அந்த வாழைப்பழத்தை ஏற்றுமதி பண்ணிக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ண வேண்டியது. அங்கே ரயில் போடுறேன், ரயில் எதுக்கு போடுறேன்? வாழைப்பழத்தை கொண்டு போகிறதுக்காக. தன்னுடைய நாட்டுக்கு கொண்டு வந்து துறைமுகங்கள் வழியாக ஏற்றுறதுக்கு வசதியாக எல்லாம் பண்ணிவிட்டு 2-3 வருஷத்துக்குள்ளேயே அங்கே அந்த வாழையில் ஒரு பூஞ்சை வந்துருச்சு. அப்படி வந்துருச்சுன்னு வச்சுங்க, அந்த நாட்டை அப்படியே அம்போன்னு விட்டுறது. அந்த நாடு பிச்சைக்கார நாடு அப்படியே போயிட வேண்டியது தான். அதை விட்டுட்டு அடுத்தாப்புல எங்கே போய் நல்ல நிலைமை இருக்கோ அந்த நிலத்தை போய் ஆக்குபை பண்ணி அங்கே எடுத்துக்க வேண்டியது. இந்த வாழைப்பழ ஏற்றுமதி செய்கிற நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு வச்சு இந்த அமெரிக்கா கொள்ளையடிக்குதுப்பா, நம்ம வாழைப்பழத்தை வாங்கி இங்கே விற்கிற விலையை விட 100 மடங்கு அதிகமான விலை அங்கே வச்சு விற்று சம்பாதிக்கிறாங்க அந்த வாழைப்பழம் விற்கிற கம்பெனிலான்னு என்ன பண்ணாங்க, $0.50 ஒரு வரி தனியாக கட்டு அப்படின்னு அந்த கம்பெனிகள்லாம் கேட்டது. அவங்க என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? அங்கங்கு பதவியில் இருப்பவர்களை சரி கட்டி, அங்கங்கு அந்தந்த நாட்டில் பதவியில் இருப்பவர்களை சரி கட்டி அந்த வரி எந்த வகையிலும் போட முடியாதபடி பார்த்து கொண்டு ஏழை மக்களை, சார் இவர் ஒரு வார்த்தை எழுதுறார், வாழைப்பழம் சாப்பிட்டு தோலை நம்ம தூக்கி எறிவோம், மனிதர்களை எப்படி தூக்கி எறிகிறது அமெரிக்கா அப்படின்னு எழுதுறார். ஒரு சின்ன புத்தகமாக இருந்தால் கூட இந்த புத்தகம் வந்து ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை நமக்கு ஏற்படுத்தக்கூடிய அருமையான ஒரு புத்தகம். விகடன் பிரசுரம் உணவு யுத்தம் அப்படிங்கிற ஒரு நூல் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதினது. இதோடு உங்களுக்கு இன்னொன்று சொல்கிறேன், உணவில் நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா குளுட்டன் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். பேக்கெட்டில் குளூட்டன்கிறது நமக்கு ஒரு அளவு தான் தாங்கும், அதுக்கு மேலே தாங்காது. இதெல்லாம் விட நம்ம எவ்வளோ தூரத்துக்கு வஞ்சிக்கப்படுறோன்னா, ஒரு எண்ணெய் அப்படின்னு நீங்கள் அந்த பிராண்டு பேக்கெட் வாங்குவீங்க, அந்த எண்ணெய் தானான்னா நம்ம நாட்டு சட்டத்துக்குள்ளே எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ பர்சன்டேஜ் அந்த எண்ணெய் இருந்தால் போதும், அதோடு நீங்கள் வேறு எந்த வேணால் கலந்துக்கலாம். அந்த பிராண்டுன்னு நீங்கள் போடுறதுக்கு, அந்த எண்ணெய்னு போடுறதுக்கு இத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு இருக்குது. அந்த பர்சன்டேஜ் மட்டும்தான் அது இருக்கும். அதை தவிர பாக்கி என்ன இருக்கும்? வேறு என்ன வெஜிடபிள் ஆயில் எதுவாக வேணாலும் இருக்கலாம். அது எல்லா ஆயிலும் உடம்புக்கு நல்லதா கெட்டதா?
தெரியாது. இன்னும் உணவு விஷயத்தில் மக்களுக்கு உண்மைகளை சொல்ல வேண்டும் அப்படிங்கிற விழிப்புணர்வு அரசாங்கங்களுக்கு குறைவாக இருக்குது. அதனால் மக்கள் கூடுதலான விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. உணவில் நம்முடைய பாரம்பரிய உணவு வகை அதிகம் பாதுகாப்பானது. வாங்குகிற பொருள்கள் எந்த அளவுக்கு தரமானவை என்பதை பற்றி எல்லோரும் விழிப்புணர்வோடு இருப்பது மிக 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 அவசியம்.